ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மிக முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த நவம்பர் மாதத்தில் நிறைய ஆன்மீக சார்ந்த நாட்களும் ஜோதிட விஷயங்களும் நடக்கும். அதனால் நவம்பர் மாதம் மிக எச்சரிக்கையான மாதமாக கருதப்படுது. இந்த நவம்பர் மாதத்தில் மிகவும் முக்கியமான நாள் தற்போது வர இருக்கு. அது நவம்பர் 5ஆம் தேதி. அன்னைக்கு வந்து இந்த ஆண்டுடைய ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி மற்ற தமிழ் மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. ஐப்பசி பௌர்ணமி அன்ன பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதனால் நிறைய யோகங்கள் உருவாகும். இந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஐப்பசி பௌர்ணமியுடைய ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பௌர்ணமி உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன பலன்கிறத தெளிவாக தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தையும் சொல்ல போகிறேன். ஸோ பரிகாரத்தையும் பௌர்ணமி பலனையும் வந்து முதல்ல விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத அதிரடியாக ஜோதிடர்கள் சொன்னதை பார்க்கலாம். பஞ்சம் தீர்க்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி பரிகாரத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்ய பாருங்க. ஆக்சுவலி உலகத்திற்கே சோறு போடுகின்ற சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று முன்னோர்கள் சொல்வாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னா, சோறு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ, எந்த இடத்தில் நம்மளுடைய பசியை ஆட்சி கொள்ள முடிகிறதோ அந்த இடம் தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும். இது ஒரு அர்த்தம். இதே போல் சிவபெருமான் மீது விழக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறும் சிவபெருமானாக மாறுகிறது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். 1,00,000 சாதங்கள் ஒன்றாக சேர்த்து சிவபெருமான் மீது அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த ஒவ்வொரு அரிசி பெருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறது. ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம் தானே. ஸோ சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பதற்கு இப்படியும் ஒரு அர்த்தத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. இப்படி சக்தி வாய்ந்த இந்த ஐப்பசி பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் இந்த ஐப்பசி பௌர்ணமி பரிகாரத்தை மறக்காமல் உங்கள் ராசிக்காரங்க செய்திடுங்க. இவ்வளவு அற்புதங்களை கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்மளுடைய வீட்டில் நம்ம கையால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி இந்த ஆன்மீக சார்ந்த இதில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. இந்த தினம் ஐப்பசி பௌர்ணமியில் நாளை மாலை நிலவு உதயமானதுக்கு பின்பு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் அரிசி அளப்பதற்கு ஆளாக்கு, ஓலாக்கு, அரைப்படி, படி என்று ஏதாவது கட்டாயம் வைத்திருப்பீங்க. டம்ளரில் அரிசி அளக்கக்கூடாது. இப்படி சின்னதாக படி வாங்கி வைத்து தான் அரிசி அளக்க வேண்டும். அதுதான் வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அந்த ஆளாக்குல அல்லது படியில் நிரம்ப பச்சரிசியை வைத்து விடுங்க. அதன் மேலே 1 ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்க. இதை மொட்டை மாடியில் வைங்க அல்லது பால்கனியில் வைங்க. நில ஒளி எந்த இடத்தில் வருமோ அந்த இடத்துல வைத்து விட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் ஒருபோது எந்த சூழ்நிலையிலும் எந்த ஜென்மத்திலும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாது என்று மனநிறைவோடு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் அந்த நாணயமும் நிலவு வெளிச்சத்திலே இருக்கட்டும். நீங்களும் அந்த வெட்ட வெளியிலே இருக்கலாம். நில ஒளி உங்கள் மீது படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. 1 மணி நேரம், 2 மணி நேரம், எவ்வளவு நேரம் இருந்தாலும் தவறு கிடையாது. இப்படி வைப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலவு வெளிச்சத்தில் வைத்த அந்த பச்சரிசியை எடுத்து வந்து கொஞ்சம் அரிசியை எடுத்து உங்கள் வீட்டு அரிசி மூட்டையில் கலந்து விட வேண்டும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டியில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் பணத்திற்கு பஞ்சம் வராது, சாப்பாட்டிற்கு பஞ்சம் வராது என்பது நம்பிக்கை. அந்த படியில் வைத்த மீதம் அரிசி இருக்கும் அல்லவா, அந்த பச்சரிசியில் ஏதாவது சாதம் சமைத்து அடுத்த நாளோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ அந்த சாதத்தை பசியோடு இருக்கக்கூடிய 2 பேருக்கு அன்னதானம் செய்து விட வேண்டும். அன்ன அபிஷேகத்திற்கும் சிவபெருமானுக்கு நாம் ஏதாவது ஒரு கைகாரியம் செய்ய வேண்டும் என்றால் இதை செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் அந்த மகேஷனுக்கு செய்யும் சேவை என்று சொல்வாங்க. இல்லாதவர்களுக்கு சாப்பாட்டை நீங்கள் போடுங்க, உங்களுக்கான சாப்பாட்டை அந்த ஈசன் நிச்சயம் கொடுப்பான். இந்த எளிமையான பரிகாரம் அனைவரும் நிச்சயம் பயனுள்ளபடி அமையும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த நாளை மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இவ்வளோ நேரம் பரிகாரம் என்னங்கிறத பார்த்தோம். இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பலன்கள் பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரங்க விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. விழிப்புடன் செயல்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடிய உங்களுக்கு ஐப்பசி பௌர்ணமி யோகமாக இருக்கும். ஞானக்காரகன் குரு பாகிஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் சமீப காலமாக உங்களுக்கு இருந்த நெருக்கடி, பிரச்சனை, போராட்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் போகும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சமூக அந்தஸ்து உயரும். நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்த வேலைகள் நடந்தேறும். திருமண வயதினருக்கு வரன் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்ற சகோதரர்கள் உங்களை தேடி வருவாங்க.
குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருந்தவங்களுக்கு நல்ல தாள்கள் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். சில இளைஞர்களுடைய மனதில் காதல் உருவாகும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு தேடி வரும். வேலைக்காக முயற்சித்து வருபவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். குடும்பம், தொழில், வேலையில் இருந்த நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த வருமானம் வரும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை விலகும். புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய இடம், வீடு வாங்கும்போது வில்லங்கம் பார்ப்பது, ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் முன் கவனமாக படித்து பார்த்து கையெழுத்திடுவது, பண விஷயில எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தரும். அப்புறம் அனுஷம்ல பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமி நன்மையாக இருக்கும். ஜீவனக்காரகன் சனி வக்ரம் அடைந்திருந்தாலும் நான்காவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு அலைச்சல் அதிகரிக்கலாம். வீடு, வாகனம், நிலம் போன்றவற்றில் திருப்தியற்ற நிலையை ஏற்படுத்தலாம். தாய்வழி உறவுகளால் இடையே விரிசல் உருவாகும். தனாதிபதி குருவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எந்த விதமான நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். இழுப்பறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். கையில் எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய நிலை உண்டாகும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி இருக்கும். மாதம் முழுவதும் சப்தாதிபதி சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்படும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செயல்படணும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். புதிய முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். சிலர் புதிய வாகன, நகை வாங்குவீங்க. பிள்ளைகள் நல்ல அக்கறை கூடும். அவர்களுக்கு செய்து முடிக்க வேண்டிய பொறுப்புகளை செய்து முடிப்பீங்க. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வாங்க நினைத்த இடத்தை வாங்க முடியும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல வழியில செலவு ஏற்படும். நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த இடத்தை விற்று பழைய கடன் அடைப்பீங்க. ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது தொழில் மீது அக்கறை ஏற்படுத்துவார். அலட்சியம் கொண்ட சிலருக்கு படிப்பினை வழங்கி அதன் வழியே முன்னேற்றத்தை உண்டாக்குவார். சூரியன் 12ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் செலவு இருந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் பாக்கிய குரு அதற்குரிய வரவுகளை மறுபக்கம் வழங்குவார். தற்காலிகமாக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். உடன் பணிபுரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். இந்த டைம் உங்களுக்கு செலவும் வரவும் கலந்ததாக இருக்கும். கடந்த மாதம் இருந்த நெருக்கடி காணாமல் போகும். ஓரளவுக்கு நிம்மதி காண்பீங்க. நெக்ஸ்ட் கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலும் நிதானத்தோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக செயல்பட வேண்டும். வித்யாகாரகன் விருது ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவு அதிகரிக்கும். எதிர்பார்த்ததெல்லாம் இழுப்பறியாகும். நினைத்த வேலைகள் நடைபெறாமல் போகும். அதனால் ஒவ்வொரு வேலையிலையும் அக்கறை யோசித்து செயல்படுவது நல்லது. புதன் வக்ரம் அடைவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அவ்வளவா நெருக்கடியிலிருந்து விலகிற மாதிரி செய்யாது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பீங்க.
பணியில் இருந்த நெருக்கடி நீங்கும். ஞானக்காரகன் குருவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்கள் செல்வாக்கு உயரும். அப்புறம் உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்களுக்கு கணவர் குழந்தைகளால் நிம்மதி அதிகரிக்கும். உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இதுதான் பலன். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் இதை பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் வேறொரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.